வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, கோதுமை மாவை வச்சு ஒரு மைதா பிஸ்கட் மாதிரி போட போகிறாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி மீடியமாக ஒரு கப்பு, 1/4 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கப்பு, ஒரு கப்புக்கு வந்து சரிக்கு சரி போட வேணாம், ரொம்ப இனிப்பாக இருக்கும். அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக தான் போட போகிறேன் நான். ஏன்னா நம்ம வீட்டில் இனிப்பு கம்மியாக தான் போடுறது. நீங்கள் வேணால் அரை கப்பு போட்டுக்குங்க. இதை அப்படியே பவுடராக நைஸாக அடிச்சுட்டு வந்து இதில் சேர்ப்போம். நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அடித்து கலந்துக்க போகிறோம். அதிலே வேணாலும் போட்டுக்கலாம், அதனால் நான் இதில் போடுறேன். போட்டு அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடித்தோம் இல்லையா சீனி, அது மாதிரி அதை இவ்வளோ பவுடராக இங்கே பாருங்கள், நைஸாக பவுடராக்கியிருக்கோம். இப்போ இதில் மாவில் சேர்ப்போம். போடு. உப்பும் இதில் சேர்த்தாச்சுங்க. அதனால் நம்ம நல்லா பிணைஞ்சுக்குவோம். இப்போ அதிலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணி இதில் ஊற்றுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி இப்போ கொஞ்சமாக விட்டுக்கணும் தண்ணி. அதை வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்குவோம். இப்போ மாவு சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேங்க. நெய் விட்டு நம்ம அடித்தோம் இல்லையா, அதிலேயே தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். பூரி மாவு மாதிரி பிணையணும். அதை விட விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ எல்லா பக்கமுமே நல்லா பிசறுற மாதிரி பிசைஞ்சுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிணைஞ்சுக்கணுங்க. அதிகம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பூரி கட்டையில் அப்படியே பிசு பிசுன்னு உருட்டை வராது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாவு பதத்துக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே பிணைஞ்சுக்குங்க. இப்போ அப்படியே பிணையிறதா நான் பிணைஞ்சு உங்கள்கிட்ட ரெடி பண்ணோடனே காமிக்கிறேன்.
பாருங்க, மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அதனால் நல்லா கையை கொடுத்து நம்ம அந்த நெய் போட்டதோடு நல்லா பெசறணும். பெசரி அமுக்கணும்னா தான் மாவு நல்லா சாஃப்டாக, அதாவது பொசு பொசுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வரும். ஒட்டவே ஒட்டாது சட்டியில். அதனால் நல்லா அடித்து அடித்து கையில் கெட்டியாக பிணைஞ்சிக்கணும். ஒரு நிமிஷம் வச்சுருந்தா போதும். ஏன்னா சீனி கலந்துருக்கோம்.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாகிட்டு பாருங்கள் மாவு. இந்த மாதிரி நம்ம கைகள் எல்லாம் ஒட்டாதுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதான் பக்குவம். இதை நம்ம பூரிக்கட்டையை ரெடி பண்ணிவிட்டு அதில் வச்சு உங்களுக்கு இதை வந்து நம்ம இதை மூணு தான் உருட்டு, மூணு தான் எடுத்துக்கிட்டு நம்ம பூரிக்கட்டையில் வைக்க போகிறோம் இல்லையா, அப்படியே வைக்க முடியாது. அதனால் 3 பங்காக உருட்டி வச்சுக்குவோம். உருட்டி வச்சு பூரிக்கட்டையில் தேய்ச்சிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பங்கு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்குவோம். இந்த மாதிரி 3 பங்கு எடுத்துக்கிறோங்க. பாருங்கள், 4 பிரிவாக நம்ம வந்து பெருசாக இருந்துச்சா நல்லா 4ஆக எடுத்துக்கிட்டேன். இப்போ பூரிக்கட்டையில் தேய்க்கல உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது அந்த பூரிக்கட்டையில் நெய்யாவது தடங்கிங்க. தடங்கிட்டு இந்த மாதிரி அப்பளம் மாதிரி சின்னமாக வச்சுக்கோங்க போதும். ஏன்னா நம்ம வந்து அதை பீஸ் போட்டு பொரிக்க போகிறோம். ரொம்ப இதாக வேணாம். போதும். இதை வந்து நான் உங்களுக்கு பீஸ் போட்டு காமிக்கிறேன். அதை தான் நம்ம பொரிக்க போகிறோம். இப்படி வச்சுக்கோங்க. போதும் போதும், நைஸாக விடாதே. போதும் போதும், விடு, எடு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கனமாக இருக்கணும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் பொரிப்படும் பிஸ்கட் மாதிரி. இப்போ வந்து கத்தியில் நம்ம பீஸ் போட்டுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் போட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன இது வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம கொடுத்த நெய்யும் இதுவும் நம்மளுக்கு உதிரி உதிரியாக சின்ன சின்ன பீஸாக கிடச்சிரும். அதனால் பயப்படாமல் மெதுவாக இப்படி போடுங்க. ஏன்னா போட்டோன்னா உங்கள்கிட்ட காமி. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இவ்வளோ கனம் போதும், இவ்வளோ கனம் போதும். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டோடனே பிரிஞ்சுக்கிறோம், நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பொரிக்கையில். இந்த மாதிரி எல்லா பீஸையும் நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதே மெத்தேடு தான். இதை எடுத்துக்கிட்டு இன்னொன்று வச்சு அதே மாதிரி அமுக்கி ரொம்ப நைஸாக தேய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் கனமாக அப்படி, அதாவது ஊத்தாப்பம் இருக்குல்ல அது மாதிரி கனமாக தேய்ச்சிக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். எல்லாம் வெட்டி மொத்தமாக எல்லாத்தையும் வெட்டையில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு தாங்க இதை பொரிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் வேகும். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப நல்லா ஹெல்த்தியானது. மைதாவில் தான் பண்ணுவோம், நம்ம கோதுமையிலையும் பண்ணுவோம். இன்றைக்கி நல்லா வேகட்டும். இரும்பு கடாயில் தாங்க வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம பலகாரம் சுடுறதெல்லாம் கொஞ்சம் இரும்பு கடாயில் சுட்டோம்னா நல்லாயிருக்குங்க. ரொம்ப நாளைக்கு கெடாமையும் இருக்கும். அதனால தான் பாதி பேர் பயன்படுத்துவாங்க. முறுக்கெல்லாம் சுடையில் பார்த்திங்கன்னா பெரிய கடாயில் தான் வைப்பாங்க. அதனால் நானும் சின்னம்மா வீடியோக்காண்டியே ஒரு இரும்பு கடாய், இது வந்து சின்ன வாங்கி கொடுத்தது.
அதுக்காண்டி வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், இது நல்லா வெந்தோன்னா உங்களுக்கு என்ன பண்ணும்னா அப்படியே ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு கொடுக்குங்க. இந்த பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வேகிறதுக்கு அர்த்தம். நல்லா பிரிஞ்சு கொடுக்கும். அதனால் கருக விடாமல் இப்படி பொரிச்சுக்குங்க. பாருங்க, பொரிச்சது இங்கே எடுத்து போட்டிருக்கோம். நான் கடைசியாக உங்கள்கிட்ட மொத்தமாக காமிக்கிறேன். இப்போ பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டாவது இது போடையில் உங்களுக்கு வந்து எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தனித்தனியாக எல்லாம் பிரிஞ்சுக்கும். பயப்படாமல் போடுங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா பொறு பொறுப்பாகவும் இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும் அந்த பலகாரம் சாப்பிடையில். பாருங்கள், நம்ம கோதுமையில் செஞ்ச பிஸ்கட் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பிஸ்கட் வந்து இப்படி வெடிக்கணுங்க. இங்கே பாருங்கள், வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இது வெந்ததுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கோதுமை மாவில். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. மைதாவில் தான் செஞ்சுருப்பாங்க. கோதுமையில் மாதிரி செஞ்சால் செமையாக இருக்கும். நல்லா ஹெல்த்தானது. பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது ஒரு மாதம் வரையும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம், வெளியில் கூட கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கலாம். ஒன்றுமே செய்யாத. டப்பாவில் போட்டு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வரையில் அள்ளி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க நல்லா மொறு மொறுன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை இந்த கோதுமை பிஸ்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.